ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு நேராக வந்து ராஜேஸ்வரியோட வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு, நான்லாம் எழுந்து போக மாட்டேன், அப்படி போகணுன்னா நீங்கள் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து போவேன், அது வந்து தீர்ப்பு வந்து என் பக்கம் வந்து சாதகமாக வந்து முடியணும், அப்படி இருந்தால் தான் நான் வந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு செம செக்மேட் வந்து வச்சாங்கங்க. சூப்பராக இதுதான்டா வந்து நமக்கும் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எதுக்காக வந்து மல்லி வந்து அங்கேயே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து உட்கார்றது அந்த இடத்துல வந்து பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து அந்த இடத்துலயே உக்காந்துட்டு இருந்தா அதுவும் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் இன்னொரு பிரச்சனையும் வந்து உண்டாகும். அப்படி என்னடா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம கதிரேசன் வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து வந்துடுவார். அவரும் வந்து டாக்குமெண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அப்படி வந்து உக்காந்துட்டு இருந்தபோது கரெக்டாக வந்து மல்லியும் கதிரேசன் வந்து நேருக்கு நேர் வந்து சந்திச்சா அது வந்து பெரிய பிரச்சனையில் வந்து உண்டாகுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே உங்களுக்கே வந்து தெரிய வரும். அதுவும் இல்லாமல் அந்த பெரிய பிரச்சனை வந்து உண்டாச்சுன்னா என்ன ஆகும், அவ்வளோதாங்க முடிஞ்சுதுடா சோழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்க வேண்டியது தான். நம்ம என்னது ராஜேஸ்வரியுடைய நிலைமையும் ரஞ்சிதாவுடைய நிலைமையும். ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்திக்கிச்சுட்டா, நீ வந்து எங்கிட்டையும் வந்து டீல் பேசிகிட்டு இருக்க, அவர்கிட்டயும் வந்து டீல் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் வந்து மல்லி கடைசி நேரத்தில் வந்து என்னன்னாலையும் வந்து பண்ணுறதுக்காக வந்து ரெடியாக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் விஜய் வெண்பா விஷயத்தில் என்ன பண்ணுறதுனாலே வந்து ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. அது என்னடா ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம கதிரேசன் வந்து அந்த இடத்துல வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வரமாட்டார். ஏன்னா அதுக்குள்ளே வந்து ஃபோன் பண்ணி ஏதோ வந்து பண்ணி சொல்லிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் வந்து இந்த டைமில் வந்து வருவார். அதனால் வந்து அவளுக்கு வந்து தூக்க மாத்திரையை வந்து கொடுத்து அவளை வந்து படுக்க வச்சிட்டோன்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. ஏன்னா கதிரேசனுக்கே வந்து ஏற்கனவே வந்து தெரியும் நம்ம வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம், என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றது எல்லாமே. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து கதிரேசன் கிட்ட வந்து நம்ம வந்து உண்மையை சொல்லி வந்து மறைக்கவே முடியாது. அதனால் எவ்வளோ வந்து மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மொத்தமாக வந்து காஃபியில் வந்து இவளுக்கு வந்து தூக்க மாத்திரையை வந்து போட்டு கொடுத்து அப்படியே வந்து பண்ணி இவளை வந்து தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. ஐயோ மல்லி, அந்த காஃபியை மட்டும் குடிச்சிடாதீங்க மல்லி, காஃபியை வந்து குடிச்சிடாதீங்க, குடிச்சிங்கன்னா உங்களுடைய மொத்த பிளானும் சொதப்பிடும் அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து தெரிய வந்துடும். அப்படி வந்து மொத்த பிளானை வந்து சொதப்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சுங்க. மல்லி பட்ட கஷ்டம் எல்லாமே டோட்டலாக வந்து அதோ கதி அதோ கதி அதோ கதி தான் அதோ கதி தான். அதுக்கப்புறம் முடிஞ்சது எல்லாமே வந்து முடிஞ்சிருங்க. அவ்வளோதான் மல்லிக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து ஆப்போ ஆப்பு ஆப்போ ஆப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒன்றுத்தையும் வந்து பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கோங்க. அவ்வளோ கஷ்டத்தில் வந்து மல்லி வந்து நான் வந்து மொத்தமாக வந்து உங்களுக்கு வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணுறேன் அப்படின்ற நிலைமைக்கு வந்து பண்ணாங்க. ஆனால் அது மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து பிடுங்கி எடுத்துக்கிற மாதிரி வந்து இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னும் போது தான் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. மல்லி நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இல்லை நீங்கள் வந்து அவ்வளோதான் வந்து மொத்தமாக வந்து விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you, tata.